THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் எந்த நேரத்திலையும் உங்கள் விருப்பப்படி நம் நிகழ்ச்சிகளை ஓப்பன் செஞ்சு பார்க்க முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதோட இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இது அனைவருக்கும் பிடித்தமான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அப்படி என்ன நிகழ்ச்சின்னு கேட்குறீங்களா? வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அனைவருக்கும் பிடித்த ஒரு தலைவர், தமிழக மக்கள் கடவுளாக வணங்கும் ஏழைகளின் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிகராக மட்டுமில்லாமல் தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் தன்னை உருமாற்றிக்கொண்ட திரைப்படங்கள் அவை என்னென்ன என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் 3 படங்களை தயாரிச்சிருக்காரு. என்னென்ன படம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாடோடி மன்னன், அடிமைப்பெண், உலகம் சுற்றும் வாலிபன். இந்த 3 படங்களை தயாரிச்சிருக்கிறார். இந்த 3 படங்கள்ல இப்போ நாம முதல் படமான நாடோடி மன்னனை பற்றி தெரிஞ்சுக்குவோம்.
இப்படி செய்வோம். இன்று முதல் நீ என்னுடனே இருந்து விடு. நாளை நான் முடிசூட்டிக் கொள்ளப் போகிறேன். அதன் பிறகு என்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது. நீ என்னென்ன சட்டங்கள் எழுதி தருகிறாயோ அதில் நானே கையெழுத்து போடுகிறேன். எப்படி மன்னா, நீங்கள் இவ்வளவு நல்லவரா? மன்னா, எங்கள் விருப்பம் உங்களாலேயே நிறைவேறும் என்றால் உங்கள் பாதத்தை எங்கள் தலைமேல் தாங்க தயாரா இருக்கிறோம். சரியான ஆளப்பாணி. எந்த பேச்சையும் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே கொண்டு வந்து முடிக்கிறாய்.
இந்த நாடோடி மன்னன் படத்தை பற்றி தான் நம்ம பேச போறோம்னு சொன்னோம் இல்லையா? ஒரு நடிகர் தயாரிப்பாளராகவும் டைரக்டராகவும் தன்னை உருமாற்றுகிறார் அப்படின்னும் போது பொதுவாகவே எல்லாருடைய கான்செப்ட் எப்படி இருக்கும்னாக்கா, ஒரு நடிகர் மற்றவங்களுடைய படங்கள்ல நடிக்கும் போது அங்க பெரிய பொருட்செலவுல படத்தை எடுக்கணும், பிரம்மாண்டமா இருக்கணும், அப்பதான் என் படம் நல்லா ஓடும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனா தன்னுடைய சொந்த பணத்துல படமா எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது குறைஞ்ச பட்ஜெட்லேயே படத்தை எடுத்துருவோம் அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் சராசரியா எல்லாருக்கும் உள்ள சுபாவம். ஆனால் நாடோடி மன்னன் படம் அப்படி எடுக்கப்பட்டது அல்ல. ஒரு நடிகர் தயாரிப்பாளராகவும் டைரக்டராகவும் மாறுறாரு. ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த கதை மிக பிரம்மாண்டமான ஒரு கதை. அதற்கு தேவையான செலவுகளை நிறைய பண்ணி ஆகணும். அனைத்து செலவுகளையும் பண்ணுவதற்கு தயாரானார் எம்ஜிஆர். அதுவும் இல்லாம அவர் ஆரம்ப காலத்துல நடிக்க ஆரம்பிச்சு நாடோடி மன்னன் படம் எடுக்கிறதுக்கு முன்னால வரைக்கும் அவர் சேர்த்து வச்சிருந்த சொத்து அவர் சம்பாரிச்சதுல தானம் போக, தன் வீட்டு செலவு போக மீதி இருந்த பணத்தை வச்சு படத்தை ஆரம்பிச்சாரு. ஆனால் படத்தை முடிப்பதற்கு பணம் இல்லாததுனால நிறைய கடனை வாங்கி அந்த படத்தை முடிச்சார். அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம். அரங்குகள், அரண்மனை அரங்குகள்லாம் அமைக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான துணை நடிகர் நடிகைகள் நடிச்சாங்க. அத்தனை பேருக்கும் காஸ்டியூம்ஸ் நிறைய செலவு பண்ணணும். ஏகப்பட்ட செலவு பண்ணி பிரம்மாண்டமான ஒரு படமாக எடுத்தார். அந்த படத்தை வெளியிடுறாரு. ஒவ்வொரு மனிதனுடைய சுபாவம் தானாக பேசுறதுல வந்துடும். அவன் சுபாவம் என்னன்னு தெரிஞ்சிடும். அந்த படத்துல அவருடைய இயல்பான குணத்தை காட்டுவது போல முதல் விஷயம் அமைஞ்சிருக்கும். என்னன்னாக்கா, எல்லாரும் ஒரு தொழில் செய்யும் போகும்போது என்ன பண்ணுவோம், ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கணும், லாபம்னு போர்டு போட்டு ஆரம்பிக்கணும், இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் இவர் வந்து இந்த படத்தை எடுத்து வெளியிடும் போது முதன் முதலாக இந்த படத்தில் அவர் எதை மக்களிடம் சொல்லிவிட்டு படத்தை தொடங்குகின்றார் என்பதை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
செந்தமிழே வணக்கம். ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும் செந்தமிழே வணக்கம்.
அதாவது எப்படி பார்த்தீங்களா, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு பாருங்க. ஓப்பனிங்கே படம் ஸ்டார்ட் பண்ணும்போது செந்தமிழுக்கு வணக்கம் சொல்லிட்டு தான் படத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். அப்படி தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ் மொழி மேல் பற்றுதல் உள்ள தன்னுடைய இயல்பான குணத்தை இந்த படத்தின் மூலம் மக்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படத்துக்கு பாடல்கள் எழுதுறதுக்கு கண்ணதாசன். கண்ணதாசனை பாடல் எழுதுறதுக்கு காலையில 9 மணிக்கு ஸ்டுடியோவுக்கு வர சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் என்னன்னாக்கா பிற்பகல் 12 மணிக்கு மேலதான் போறாரு. இப்படி போன உடனே எம்ஜிஆர் கிட்ட சொல்றாரு, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே, பரவாயில்லைங்க, நீங்க வர்றதுக்குள்ளார பட்டுக்கோட்டை இருக்கா இல்லையான்னு சொல்லி ஒரு பாட்டு எழுதிருக்கேன், இந்த வரிகளை பாருங்கன்னு கொடுக்குறாரு. அந்த வரிகளை வாங்கி படிச்ச கண்ணதாசன், இனி இந்த படத்துக்கு நான் பாட்டு எழுதக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்ன வரிகளை அவர் காண்பித்தார் என்பதையும், அடுத்தபடியாக கண்ணதாசனை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக இந்த படத்துல அவரை வந்து வசனகர்த்தாவாக எம்ஜிஆர் அவர்கள் நியமித்தார். அப்படி கண்ணதாசன் பாடலாசிரியராக இல்லாமல் வசனகர்த்தாவாக மாற செய்த அந்த பாடலை பாருங்கள்.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். இழுத்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார்.
இந்த படத்திற்கு கண்ணதாசன் வசனம் எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூர்மையான வசனங்களாக எழுதியிருக்கிறார். அப்படி எழுதிய அனைத்து வசனங்களும் மிகவும் சிறப்பாக இருக்கும். ரெண்டு எம்ஜிஆரும் பேசுற மாதிரி ஒரு வசனம் எழுதியிருப்பாரு, அதுவும் சிறப்பா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா PS Veerappa அவர்கள் ஒரு வசனம் பேசுவார், அதுவும் மிக சிறப்பாக அமைந்திருக்கும். அப்புறம் எம்ஜிஆருடைய சுபாவத்தை சொல்ற மாதிரியான ஒரு காட்சியில ஒரு வசனத்தை வச்சிருப்பார். இந்த மூன்று இடங்கள் மட்டும் இல்லாமல் படம் முழுக்க வசனங்கள் பிரமாதமா இருக்கும். அதே மாதிரி இந்த இடங்களெல்லாம் குறிப்பிட்ட வசனங்கள் இன்னைக்கும் மக்கள் பேசக்கூடிய வசனங்களாக இருக்கும். அந்த வசனங்களை நீங்களே பாருங்க.
சொன்னாலும் புரியாது மண்ணாளும் வித்தைகள். அந்த நாடோடி நாட்டுக்குத்தான் மன்னனாக்க முடிந்தது அந்த மதிகட்ட மந்திரியால். மனோகரிக்கு மணாளனாக்க முடியவில்லை. இருவரையும் பிரித்தே வைத்திருக்கிறார்.
அதிகாரத்தை உன் கையில் தருகிறோம். அதன் மூலம் எங்களையே வீழ்த்த முடியும் என்று தெரிந்தும் வீராங்கா, நம்பிக்கை துரோகம் முன்னால் எங்களுக்கு ஏற்படாது என்று நம்புகிறோம்.
அமைச்சரே, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை. ஆனால் ஒன்று, எந்த காரணத்தை கொண்டும்
இந்த படத்துல வந்து ஒரு புதுமையை புகுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல என்ன பண்ணாரு, படத்தோட முக்காவாசி படம் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் இருக்கும். அப்புறம் கன்னித்தீவுக்கு போற மாதிரி ஒரு கான்செப்டை மாத்துவார். அப்ப மாத்தும் போது அந்த படம் கோவா கலருக்கு மாறிடும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோவா கலர்ல எடுக்கப்பட்ட படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கால்வாசி படத்துக்கு கலர் கொடுத்துருப்பார் கடைசியில. அது கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருப்பார். அந்த நேரத்துல அந்த நாட்டோட ராணி ரத்னா அவர் அடைச்சி வச்சிருக்காங்க. அவங்க வந்து எம்ஜிஆர் எதிர்பார்க்குறாங்க தன்னை வந்து காப்பாத்துவாருன்னு சொல்லிட்டு. அப்படி காப்பாத்துவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குற நேரத்துல ஒரு காட்சியை, ஒரு பாடல்களை கொடுத்து அந்த இடத்துல அவரை காமிக்கிறது, அவர் அங்க வரக்கூடிய வழிகள் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டு பாருங்க. அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த காட்சிகளை.
எங்கே என் இன்பம் எங்கே, என் இதயம் எங்கே, பகைவர் நடுங்கும் நடை எங்கே, என் பக்கம் இருந்த பலம் எங்கே, எங்கே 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 எங்கே? வீரமாமுகம் தெரியுதே, அது வெற்றி புன்னகை புரியுதே.
பார்த்தீங்களா? இவ்வளவு சிறப்பா ஒரு படத்தை எடுக்கணும்னா எவ்வளவு செலவாகி இருக்கும். அவ்வளவு செலவுகளையும் கடன்பட்டாவது செய்து முடிக்கணும் அப்படின்னு செஞ்சிருக்கிறாருன்னா அவர் மேலேயும் அவர் வைத்திருந்த கதையின் மேலேயும் அவர் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருப்பார். இதுதான் ஒவ்வொரு மனிதருக்கும் தேவை.
அதாவது தான் எடுக்க போற ஒரு படம் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட தான் செய்யணும். சொல்லுவாங்க, அவர் ஒரு வசனம் பேசினாருன்னு, இந்த படம் ஓடினால் நான் மன்னன், ஓடாவிட்டால் நாடோடின்னு. அதெல்லாம் கிடையாது. அவர் மனசுல ஆழமா தெரியும். ஏன்னா ஆழமா தெரிஞ்சதுனாலதான் ஏகப்பட்ட கடன் பட்டாலும் இது எல்லாத்தையும் நாம நிவர்த்தி செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினாலதான் இந்த படத்தை எடுத்தாரு. இந்த படம் வெற்றி அடையும்னு அவருக்கு முழுமையா தெரியும். அவர் எதிர்பார்த்தபடியே படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. அவரும் மன்னரானார். இப்போ இந்த நாடோடி மன்னனை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து இவர் எடுத்த 3 படங்களை பத்தி முதலே சொல்லியிருக்கேன். இரண்டாவது படத்தை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இதை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.